இருந்தாலும் மறைந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும். ஆனால் captain vijayakanthுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்னைக்கு ஊர் இல்லை, உலகமே சொல்லுது. இருந்தாலும் உலகம் சொல்லுச்சு, மறைந்த பிறகும் அப்படி ஒரு கூட்டம் வந்து கிட்டத்தட்ட நான் பார்த்தது வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் அந்த captainுடைய நினைவிடத்திற்கு உள்ளேவும் வெளியேவும். குறிப்பாக ஒரு பக்கம் வந்து அசோக் நகருக்கு செல்லக்கூடிய அந்த ரோடு, இன்னொரு பக்கம் வந்து பூந்தமல்லி, இன்னொரு பக்கம் அமிர்தக்கரை, இன்னொரு பக்கம் அண்ணா நகர். இந்த நாலு ரோடுக்கு நடுவில் தான் வந்து அவருடைய அந்த நினைவிடம் இருக்குது, தேமுதிக அலுவலகம் இருக்குது. அது இடமே அப்படி ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. வந்து ஒரு ம ஒரு மனிதன், ஒரு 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 கலைஞன், ஒரு அரசியல் கட்சி தலைவன், ஒரு மனிதனை மிக்க ஒரு ஒரு மாமனிதன் இறந்து ஒரு வருடம் ஆகிறது. அந்த ஒரு வருடத்தை இப்போ அந்த மறக்கலை. தேப்ப தேப்பையாக சாரா சாரியாக ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா முதலாம் ஆண்டு நிலை நினைவஞ்சலி, அதை தாண்டி குரு பூஜை அப்படின்ற ஒரு விஷயம். அவர் வந்து அந்த சமாதி என்னன்னா ஒரு சித்தர்களுடைய சமாதி மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சொல்லிங்க, அங்கே வந்திருந்தவங்களாம் சொல்ல ஆரம்பித்தேன். வந்திருந்தவங்ககிட்டலாம் நான் பேசியிருந்தேன், அங்கேருந்து தான் வந்திருந்தேன். இப்போ கரெக்டாக மூணே கால். ஏன்னா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கான இன்னொரு காரணம் என்னென்னா, நான் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற அந்த தேமுதிக தொண்டர்கள், captain vijayakanthுடைய ரசிகர்கள், குறிப்பாக மீடியாக்காரர்கள், மீடியாக்கள் ஒட்டுமொத்தமாக வெயிட் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, ஒவ்வொருத்தராக எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பொறுப்பாளர்கள் அல்லது அவர்களுடைய பிரதிநிதிகள் வந்துட்டாங்க. முதல்வர் சார்பாக அமைச்சர் சேகர் பாபு, அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, ஓபிஎஸ், இப்படி ஒவ்வொருத்தரா, சீமான் காலையிலே வந்துட்டார். ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு குரு பூஜைக்கு எல்லாருக்கும் முறைப்படி அழைப்புதல் வைக்கப்பட்டது. இப்போ விஜய் பிரபாகரன்கிட்ட கேட்குறாங்க மீடியாக்காரங்க வந்து, நீங்கள் எல்லாருக்கும் அழைப்புதல் வச்சுட்டீங்க, விஜய் வருவாரா அப்படின்னு பொழுது, இல்லைங்க எல்லாருக்குமே வச்சாச்சு. captain வந்து பாகுபாடு இல்லாத ஒரு நபர். என்னுடைய என்னுடைய தந்தை வந்து எந்தவித பாகுபாடும் பார்க்க மாட்டார், எல்லாருக்குமான பொதுவானவர். அரசியல், சினிமா, மற்ற கட்சியினர், மற்ற பொதுவான ஆட்கள், பத்திரிகை, மீடியா எல்லாருக்கும் வச்சாச்சு. இந்த சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா விஜயிலிருந்து கடைசியாக பெப்சி தொழிலாளர்கள் வாங்க இல்லைங்களா, அந்த கடைசி தொழிலாளர்கள், கடைசி தொழிலாளர்னு சொல்ல தேவையில்ல, அதில் எத்தனை ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்குது. அந்த பாத்திரம் சுத்தம் செய்வாங்க இல்லைங்களா, அந்த பிரதிநிதிகள் வரைக்கும் நாங்கள் இன்விடேஷன் கொடுத்தாச்சு குரு பூஜைக்கு வர சொல்லி. அவரவர் வருவது வராதது அவர்கள் விருப்பம். அது எங்களை எங்களுக்கு அதெல்லாம் நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. இப்போ அதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தது, விஜய் வருவாரா வரமாட்டாரா. அவருடைய எக்ஸ் வலைதளத்தை எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க வந்து. ஏன்னா வழக்கமாக வந்து வரல அப்படின்னா ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருவார் வந்து, ஒரு அறிக்கை ஒன்று, அந்த அறிக்கையும் வரல. அப்படி இல்லைன்னா வீட்டு முன்னாடி ஒரு படத்தை வச்சு, இல்லை பனையூர் அளவுல ஒரு படத்தை வச்சுட்டு அதுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துவார். வழக்கமாக அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதெல்லாம் மீறி vijayakanth இறந்தவுடன், இறந்த அன்னைக்கு அந்த இரவு பதறி அடிச்சுக்கிட்டு வந்த ஒரு தம்பியா அங்கே அந்த அப்படி தான் பார்த்தோம் நம்ம வந்து. ஒரு செந்தூரபாண்டி படத்தில் அண்ணனாக அவரை கை தூக்கி அப்படி நிறுத்தின ஒரு தம்பியா, பக்கத்து பக்கத்து தெரு தாங்க வந்து. இப்போ கூட அந்த இன்விடேஷன் வைக்கிறதுக்கு சுதீஷும் விஜய் பிரபாகரனும் போயிருந்த அந்த ஸ்டில்ஸு அந்த இதெல்லாம் வந்திருந்தது. அப்படி விஜய் பிரபாகரனை பார்க்குறாப்புல விஜய் வந்து. இது காரணம் என்னன்னா, விஜய் இருந்த தெரு சாலிகிராமத்தில் காவேரி தெரு, அப்படியே பக்கத்து தெரு தான் கண்ணம்மாள் ஸ்ட்ரீட். ஒரு பெரிய இதுவே கிடையாது, நடுவில் வடிவேலு வீடு. அதுக்கப்புறம் தான் காவேரி தெருவிலிருந்து அவங்க வந்து ஸ்டேட் பேங்க் காலனி ரெண்டாவது தெருக்கு மாறினாங்க. இப்போ எஸ் ஏ சந்திரசேகர் அந்த வீட்டில் தான் இருக்கார், பக்கத்து வீட்டில் விஜய் ஆண்டனி இருக்கார். இப்போது விஜய் வந்து நீலாங்கரையில் மிக பிரம்மாண்டமான ஒரு பங்களா போயிட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னா, சின்ன வயசில் பார்த்துருப்பார்ல, ஒரு குட்டி பையனா ஓடி ஆடிக்கின்னு விளையாடிக்கிட்டு அந்த தெருவில் போய்க்கின்னு வந்துக்கின்னு காரில் ஏறிக்கிட்டு விஜயகாந்த் கூட வந்ததை அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இந்த இந்த தம்பி தானே எம்பி எலெக்ஷன் நின்னாப்புல, கலக்கி கலக்கி பேசினார். கேப்டனா மாசா கெத்தான்னு சொன்ன இவர் தானே அப்படின்னு அந்த பாசம் பார்க்குறாப்புல. இல்லைன்னா ஒரு அண்ணன் மகன் எப்படி இருப்பான் தனக்கு வந்து அப்படி பார்க்குறாப்புல. இப்போ அதை தான் விஜய் இங்கே வருவாரா, வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் விஜய் வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் நினச்ச காரணம் என்னன்னா, ஒன்று வந்தால் அது அரசியல் ரீதியாக ஒரு பெரிய பரபரப்பாகும், ரைட்டு, அது வரதான் செய்யும். டிவிகேவுக்கும் தேமுதிகவுக்கும் ஏற்கனவே வந்து ஒரு மறைமுகமான ஒரு கூட்டணின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது அப்படி வந்துட்டா கண்டிப்பாக கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துடும், நிச்சயமாக வந்துடும், கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துடும். ஏன்னா வரப்போறாருன்னு தெரிஞ்சே நாங்கள் பார்த்தேன். நான் ஒரு பக்கம் விஜயகாந்தோடைய படத்தையும் இன்னொரு பக்கம் வந்து விஜய் படத்தையும் வச்சுட்டு தேமு டிவிகே தொண்டர்கள் நின்றுட்டு இருந்தாங்க அங்கே. இதுக்கு வந்திருக்க வ வரமாட்டார் மேபி. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவருடைய கொள்கை தலைவர்கள் தவிர மற்ற எந்த தலைவர்களுடைய இதுக்கும் போகிறதில்லை. கொள்கை தலைவர் ரெண்டு பேர், அவர் அவங்க கட்சியுடைய கொள்கை தலைவர் ஒன்று பெரியார், இன்னொரு அம்பேத்கர், அவங்களே அறிவிச்சிட்டாங்க. இந்த மற்ற தலைவர்கள் யாரும் எம்ஜிஆர் இதுக்கே வந்து நினைவிடத்துக்கு போகலை, மரியாதை செலுத்தலை, அவர் இதுவே பண்ணலை. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் வேலு நாச்சியார்லேருந்து எல்லாரும் வந்து ஃபோட்டோ வச்சு பனையூரில் இது பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இதுக்கு வந்தாவனுங்க விஜய் கந்து கண்டிப்பாக வந்தாவனா வருவாரா வருவாரா வருவாரான்னு அந்த நூறடி ரோடை அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து டிவிகேவினுடைய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் வந்துட்டார். வந்த பிறகு ரைட் ஓகே அப்படின்னு. ஆனால் இன்னமும் நம்பிக்கை இருக்குது. இந்த கூட்டம்லாம் கொஞ்சம் அடங்கின பிறகு டப்புன்னு வந்தாலும் வருவார். மீடியாக்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் எனக்கு எப்படின்னா எம்ஜிஆருடைய அந்த முதலாம் ஆண்டு நினைவு தினம் இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா அந்த முதலாம் ஆண்டு நினைவு இதுக்கு வந்து அந்த கதறி கதறி அழுத அந்த மக்கள் ஒரு அப்பான்னு சொல்லி ஐயான்னு சொல்லி அந்த குரல் விட்டு அழுத ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அது இப்படியே அப்படி ஞாபகத்தில் வந்தது. ஏன்னா நேற்று வரைக்கும் என்ன அது, நாளைக்கு வந்து விஜயகாந்துடைய நினைவு தினம், அப்புறமா வந்து அவருடைய குரு பூஜைன்னு சொல்லி எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுக்குறாங்க. ஒரு பரபரப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, சோஷியல் மீடியாலாம் காலியாக இருக்குன்னு. நான் காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து அந்த கோயம்பேடு ஏரியாவே பயங்கர பரபரப்பாயிடுச்சு. அப்படியே ரிப்பீட் திரும்ப அப்படியே ரீவைண்ட் பண்ணும்பொழுது எம்ஜிஆர் தான் நினைவுக்கு வர்றார். மழையில் நனைந்த ஒரு ரிக்ஷாக்காரர்களுக்கு ரெயின் கோட் கொடுத்தாரு. ஒரு பிளாட்ஃபார்ம் கடைக்கு போவாராம் வந்து மறைமுகமாக ஒரு ஏதாவது சும்மா மாறு வேஷம் மாதிரி இல்லாமல் போய் ஒரு ரொம்ப வயசான ஒரு பாட்டி சாப்பிட்டுக்கிட்டு இட்லி சுட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நாம்கே வாசன் ஒரு ரெண்டு ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு பக்கத்தில் நூறுரூபா நோட்டை வச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பாராம். அப்போ அந்த பாட்டிங்கெல்லாம் சொல்லுமா, இது வந்து கொடுத்தது வந்து எம்ஜிஆர் தான் அப்படின்னு. நூறுரூவா பெரிய காசு வந்து கொடுத்தது, அது வேற யாராவது இருந்தால் கூட சரி, கொடுத்தது எம்ஜிஆர் தான் அப்படின்னு. முதியவர்கள் மீது பெரும் பாசம் கொண்டவர் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதில் captain vijayakanth மாற்று கருத்தில் முதியவர்கள் மீது பெரும் பாசம் கொண்டவர், வயிறார சாப்பாடு போட்டவர் எம்ஜிஆர். சத்துணவு திட்டத்தில் பெரும் ஒரு பெரும் புகழை அடைந்தவர் அவர். இவர் வந்து ஒருவேளை விஜயகாந்த் வந்து முதல்வராக வந்திருந்தால் மூணு வேளையும் சோறு போட்டிருப்பார். இவரும் வயிறார சோறு போட்டவர். இந்த முதியவர்கள் மீது ரொம்ப பாசம் இல்லைங்களா எம்ஜிஆர். என்னன்னா ரேஷன் கடையில் அந்த காலகட்டத்தில் அரிசி பெரிய தட்டுப்பாடு, ரைஸ் வயசானவங்களுக்கு சீனியர் சிட்டிசனுக்கு நல்ல ஸ்பெஷலான அரிசி கொடுங்கப்பா, தரமான அரிசி கொடுங்கப்பான்னு ஒரு ஒரு ஜீவ போட்டவர். இது அப்படியே ஒப்பிட்டு பார்க்கும்போது அதுதான் தோணுது வந்து அவருடைய அந்த முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு அவ்வளோ பேர் அடித்து பிடிச்சி அழுது, ஒரு வருஷம் தான் நாங்கள் ஆச்சு, அதுக்குள்ளே ஒன்றும் மறக்கலையா நீங்கள் அப்படின்னு. இதே தாங்க கேட்குறோம், ஒரு வருஷம் ஆச்சு இன்னும் மறக்கலையா அப்படின்னு. நீங்கள் அந்த நினைவிடத்தை அதை வந்து அந்த சமாதியை ஜீவ சமாதி மாதிரி ஆக்கிட்டாங்க, ஒரு சித்தர்களுடைய வழிபாடு மாதிரி. நான் சொல்லலை, அங்கே இருக்கிறவங்க ஒரு பெண்மணி ஒரு குழந்தையை கூட்டின்னு வந்து அங்கே வச்சு அங்கே ஆசீர்வாதம் பண்ணி அங்கே தடவி தன் குழந்தைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது எனக்கு பெரும் வியப்பாக இருந்தது. வந்து இன்னொருத்தர்கிட்ட பக்கத்தில் இருந்தவர்கிட்ட பேசணும், ஏங்க இதெல்லாம் இல்லைங்க, அங்கே வந்து முடி காணிக்கை கொடுத்துட்டு போகிறாங்க. முடி வந்து கோயில்களில் உண்டு இல்லைங்களா, பிரசித்தப்பட்ட கோயில்களில் வந்து முடி காணிக்கை மொட்டை அடிக்கிறது, அது மாதிரி மொட்டை அடிச்சுட்டு போகிறாங்க. இன்னொருத்தர் சொன்னது பெரும் ஆச்சரியமாக இருந்தது, இங்கே வந்து மாலை போட்டுக்கிட்டு விரதம் இருந்து திரும்ப இங்கே வந்து மாலையை கட்டுறாங்க அப்படின்னு. ஒரு ஒரு கடவுளாகவே அவர்கள் பாவிச்சுட்டாங்க இன்னைக்கு. இன்றைக்கி அது மாதிரி தான் அப்படியே ஒரு மணி ஒரு பத்தரை பதினோரு மணி வாக்கில் திட்டு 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 எல்லா கூட்டமும் மேலே பார்த்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கிற இஷ்ட தெய்வங்கள் பேரெல்லாம் சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கழுகு வந்து வட்டமிட ஆரம்பிச்சது. வந்து இதெல்லாம் என்னப்பா நீங்களாம் வந்து அதாவது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு. ஏன்னா தீவுத்திடலிலிருந்து இவருடைய உடலை கொண்டு வரும் பொழுது அவ்வளோ கூட்டம், பெரும் ஜனத்திரள். ஒரு பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, அதை தாண்டி ஒரு பெரிய கூட்டம்.
அந்த கூட்டத்தும் வந்துக்கிட்டே இருக்குது. அண்ணா ஆர்ச் கிட்ட வரும்பொழுது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கழுகு வட்டம், அதுக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள்லாம் சொன்னாங்க. இன்றைக்கி அது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்த உடனே எல்லாரும் நம்பிக்கை தானே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அந்த இடத்தை வந்து அந்த இடத்தை ஒரு கோவிலாக, ஒரு புனிதமான இடமாக நீங்கள் தொண்டர்களோ ரசிகர்களோ இல்லை, பொதுமக்களே அப்படிதான். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தேன் நான் வந்து மலேசியா, சிங்கப்பூர், இலங்கையிலிருந்து அங்கே தமிழர்கள்லாம் இந்த முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு வந்திருந்தாங்க, குரு பூஜைக்கு வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் பேச்சு கொடுத்தப்போ எங்கேருந்து வரீங்கன்னா இதுக்காகவே நாங்கள் வந்து விசா போட்டு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்து டிக்கெட் போட்டு வந்துட்டோம், இங்கே பார்த்துட்டோம். இப்போ சுற்றுலா தலங்கள் வந்து அது அதுக்கு முன்னாடி நம்ம நாங்களாம் சின்ன இப்போ இப்போயும் இருக்குது, ஒரு நாள் சுற்றுலான்னு போடுவாங்க சென்னைக்கு வந்து. ஒரு நாள் சுற்றுலாவில் எல்லா இடமும் இருக்குது. எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, விஜிபி கோல்டன் பீச்சு எல்லாம் இருக்குது. இப்போ அந்த லிஸ்ட்டில் விஜயகாந்த் நினைவிடமும் இடம்பெற்றிருக்குது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இன்றைக்கி அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் அப்படியே நின்று அந்த கூட்டம் வந்து ஒரு கரெக்டாக ஒழுக்கமாக அவ்வளோ நேர்த்தியாக எந்தவித சலசலப்பும் இல்லாமல் அவங்க பாட்டும் வந்து அந்த நினைவஞ்சலி வச்சுட்டு கண்ணீர் வடிச்சுட்டு அவருடைய அந்த பழைய இதெல்லாம் புகழ் பாடிட்டு நீ பொட்டு வச்ச தங்க குடம்ன்ற அந்த பாட்டை ஒருத்தர் உறக்க பாடுறாரு வந்து அந்த அடி வயிற்றுலேருந்து பாடுறாரு. பக்கத்தில் இருக்கலாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. அது எல்லாம் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க, உணர்ச்சி வசப்பட்டு கடவுளே கேப்டனே, கடவுளே விஜயகாந்தே அப்படின்னு கத்த ஆரம்பித்தாங்க. அங்கே இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் இது பண்ணாங்க, சாந்தம் பண்ணாங்க. அவங்க அதை பற்றி கே கேர் பண்ணிக்கவே இல்லை. கடவுளே அப்படின்னு ஏறக்குறைய அவர் அப்படி தான் கொண்டு வந்தாங்க. ஏறக்குறைய என்ன, அவர்கள் அப்படி தான் அங்கே வந்து வச்சுருக்காங்க. ஒரு மொட்டை அடிக்கிறது, மாலை போடுறது, தன் குழந்தையை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்கே நின்று நின்று இது பண்ணுறது. அப்புறம் அந்த உருவ சிலையை கொண்டு வந்து சின்னதாக உருவ சிலையை கொண்டு வந்து அங்கே வந்து வச்சு அதை கொண்டு போகிறது. எப்படிங்க ஒரு மனிதனுக்கு இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் வந்து எப்படி அது நிகழுது வந்து பெரிய விஜயகாந்த் வெறும் சோறு மட்டும் தான் போட்டாராங்க. என்னங்க நிறைய பேர் என்கிட்ட சொன்னார், இந்தங்க ஒரு சோறு போட்டதை வந்து பெரிய புண்ணியம் புண்ணியம் புண்ணியன்றீங்க. சோறு போட்டதை தாண்டிய பல விஷயங்கள் இருக்குதுங்க. வந்து நீங்கள் சினிமாவே எடுத்துங்க, சினிமாவில் எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் தன்னுடைய சம்பளத்தை பெருமளவில் விட்டு கொடுத்த ஒரே நடிகர் விஜயகாந்த் தாங்க. நான் கேள்விப்பட்டதற்கு பேசின வரைக்கும் உண்மை அதுதான். சாமானியமாக இருக்க கஷ்டப்படுறவங்களாம் வந்து பண உதவி செய்ய முடியாது. பண உதவினா எவ்வளோ செஞ்சிட முடியும்? வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்கலாம், இல்லை ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கலாம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கலாம். ஆனால் அந்த நபரை வந்து பெரும் பீக்கில் இருக்கும்போது ப்ரொடியூசர் ஆக்குனா என்ன? நிறைய பேர் வடிவுக்கரசி அம்மா, அப்புறம் வந்து அவருக்கு பர்சனல் நபராக இருந்த சுப்பையா, அவர் தான் பெரிய அண்ணா படம் எடுத்தார். நிறைய பேர், கங்கை அமரன் அவர்கள், இளையராஜா அவர்கள், நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். சாமானியமானவர்கள் கொஞ்சம் இதுவாகி விழுந்தவங்களை வந்து இது பண்ணுது. அப்புறம் என்னால் படம் எடுத்துட்டேங்க, என்னால் காசு கொடுக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல, நீங்கள் கிளம்பி போங்க.
இப்படியா சொன்னது வந்து இதுதாங்க விஜயகாந்த். இது எல்லாம் மீறி ஒவ்வொருத்தராக வந்தவர்கள் அத்தனை பேரும் captain விஜயகாந்தை பற்றி அந்த புகழ் பாடினது ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வெறும் இங்கேருந்து வந்ததில்லை, உதட்டிலேருந்து வந்தது, உள்ளத்துலேருந்து வந்தது. வந்திருந்தவங்க அத்தனை பேருமே பார்க்குறாங்க இந்த இந்த ஜன கூட்டத்தை. அடடா, ஒரு நபருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு இப்படி இறந்து போயிட்டாரு. ஒருவேளை அவர் திடகாத்திரமாக நல்ல ஒரு ஆரோக்கியமான நபராக இருந்திருந்தால் இந்த தமிழகத்தினுடைய பெரும் ஆளுமையாக, அரசியல் ஆளுமையாக அவர் இருந்திருப்பார்னு ஒவ்வொருத்தராக பார்க்குறாங்க வந்து ஒவ்வொருத்தராக பார்க்குறாங்க. அவருடைய நண்பர்கள்லாம் வராங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நடிகர் தியாகு முடியாமல் அப்படி அப்படி காலை இழுத்து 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 வந்து வந்துக்கிட்டே இருந்தார். அப்புறம் அவர்கிட்ட பேச்சு கொடுக்கும்போது சொன்னார் வந்து, நான் ஏதாவது ஒரு ஷூட்டிங்கில் இருப்பேன், என் நண்பன் பாடா வண்டியில் ஏறுறான்னு தூக்கி போயிட்டு நேராக மதுரைக்கு போயிடுவோம், சாதாரணமாக இல்லை ஃப்ளைட்டில் கூட்டு போயிடுவான். கூட்டு போயிட்டு அங்கே பாரு உனக்கு பிடிச்ச கோனார் கடை நல்லி எலும்பு இருக்குது, இந்த வறுவல் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு அடுத்தவனை சாப்பிட வச்சு அடகு பார்க்குற ஒரு நபர். ஏன்னா போதும்னு சொல்கிறது மட்டும் உணவு தாங்க வந்து. அந்த உணவை கூட தன்னுடைய நண்பர்கள் தன் கூட இருக்கிறவங்களுக்கு விதவிதமாக போட்டு பார்த்த ஒரு நபர். இன்னைக்கு அந்த ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருஷத்தில் ஒரு பாதி பேராவது மறந்து போயிருப்பாங்கன்னு பார்த்தா இல்லைங்க, நாங்கள் மறக்கவே இல்லைங்க, நாங்கள் இன்னும் அவர் அவர் மனசில் தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வருஷ கட்டின்னு வராங்க பாருங்க. அந்த மகன்கள் பார்க்குறாங்க வந்து விஜய் பிரபாகரன் சண்முக பாண்டியனை பார்க்குறாங்க. தன் அப்பாவுடைய செல்வாக்கை, தன் அப்பாவுடைய ஆளுமையை அந்த இறுதி உல ஊர்வலத்திலே அவங்க பார்த்துட்டாங்க. அந்த விஜய் பிரபாகரன் சொல்கிறாரு, இந்த மீடியா தான் என்னுடைய தந்தையை வேறு விதமாக ஃபோக்கஸ் பண்ணுச்சு, வேறு விதமாக விமர்சனம் பண்ணுச்சு, அதனால தான் அவர் வந்து இந்த நிலைமைக்கு ஆனார். ஆனால் இன்னைக்கு அவருடைய பெருமை, அருமை பெருமை இவ்வளோ செல்வாக்கு தெரிஞ்ச பிறகு இந்த மீடியா தான் உட்காந்து இவ்வளோ கவரேஜ் கொடுக்குது அப்படின்னு மனசார மனசுக்குள்ளே இருந்து இருக்குது. கொஞ்சம் வேற யாராவது இருந்தால் கோபமாக கூட கொட்டியிருப்பாங்க. ஆனால் ஒரு மாதிரி அவர் சொல்கிறார், இதெல்லாம் தாண்டி இவர் வரல, அவர் வரல, இவர் வந்துட்டார், அவர் வந்துட்டார், அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. எங்கேயோ கடகோடியிலிருந்து ஒரு நபர் ஒருத்தர் வந்து, நான் அவர்கிட்ட விசாரித்தேன், பவானியிலிருந்து வந்திருக்கார். ரெண்டு குழந்தைகள், ஒரு குழந்தை இங்கே தோல் மேலேயும் ஒரு குழந்தைய இங்கேயும் வச்சுக்கிட்டு தன் மனைவியுடன் பஸ்ஸை பிடிச்சி கிளாம்பாக்கத்தில் இறங்கி அங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி வந்து இங்கே அவருக்கு அஞ்சலி செலுத்துனதுக்காக நேற்றுலேருந்து அவர் முன்னேற்பாடு ஆகி வந்திருக்காராம். அந்த கடைகோடி ரசிகன் இருக்காங்க பாருங்க, அந்த கடைகோடி தொண்டன் இருக்கான் பாருங்க, அந்த கடைகோடிய அபிமானி இருக்கான் பாருங்க captain விஜயகாந்த். அந்த அபிமானி வந்தால் போதும், கேப்டனுடைய அந்த ஆன்மா அங்கிருந்து அவரை வாழ்த்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.